எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்க பார்க்குற குறள் வந்து இருபத்தொன்பதாவது குறள். தலைப்பு வந்து உயிரின் பக்குவ காலத்தில் ஆணவம் நீங்குவதாகும். அப்ப உயிரின் பக்குவ காலத்துல ஆணவம் நீங்குவதாகும். குறள் ஒன்று மிகினும் ஒளி கவராதேல் உள்ளம் என்று மகளாது இருள். அப்ப இதுன்ற பொருள் என்னண்டா, உயிரிடத்தில் ஆணவ இருள் இப்பொழுது மிகுந்திருந்தாலும் உயிர் திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக பெற்று. அப்ப உயிரிடத்துல ஆணவ இருள் வந்து இப்பொழுது மிகுந்திருந்தாலும் உயிர் திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக பெற்று, உயிர் வந்து திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக பெற்று அந்த ஆணவ இருளை படிப்படியாக நீக்கிக் கொள்ளும். அப்ப அந்த ஆணவ இருளை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிக் கொள்ளும் படிப்படியாக. அங்கனம் இறைவனது திருவருள் ஒளியை உயிர் உணரவில்லை என்றால், அப்படி இறைவனது திருவருள் ஒளியை உயிர் உணரவில்லை என்றால் ஆணவ இருளினின்றும் அது என்றுமே விடுபடாது போகும். அப்படி உணராட்டிக்கு அந்த ஆணவ இருள இருந்து அது என்றுமே விடுபடாது போகும். இதுக்கு விளக்கம் என்ன சொல்லினமெண்டா, உயிரிடத்தில் இருளும் உண்டு ஒளியும் உண்டு. அப்ப உயிரிடத்துலதான் இருளும் இருக்குது ஒளியும் இருக்கு, ரெண்டுமே உயிரிடத்துல இருக்குது. இருள் என்பது ஆணவ மலம், ஒளி என்பது திருவருட் சக்தி. அப்ப இருள் என்பது ஆணவ மலம், ஒளி என்பது திருவருட் சக்தி. இருள் என்றது ஆணவ மலத்தை குறிக்குது. இங்க உருவம உவம மூலம் சொல்லுகினமங்களுக்கு. ஒளி என்றது வந்து திருவருட் சக்தி. உயிர் தனது பக்குவமின்மை காரணமாக நுண்ணிய திருவருள் ஒளியை பற்ற மாட்டாமல், உயிர் வந்து தனது பக்குவமின்மை காரணமாக, பக்குவம் இல்லாமல் இருக்குது தானே, பக்குவப்பட்டது பக்குவப்படாமல், அதுதான் பக்குவமின்மை. பக்குவமின்மை காரணமாக நுண்ணிய திருவருள் ஒளியை பற்ற மாட்டாமல் பருப்பொருளாகிய ஆணவ இருளில் அகப்பட்டு அதில் அழுந்தி நிற்கிறது. இச்செய்தி நாம் முன்னே அறிந்தது தான். அப்ப என்ன சொல்லினா, உயிர் வந்து தனது பக்குவமின்மை காரணமாக நுண்ணிய திருவருள் ஒளிய பற்ற மாட்டாமல், நுண்ணியதாகத்தான் திருவருள் ஒளி இருக்கு, அதை பற்ற மாட்டாமல், ஏனென்றா பக்குவமின்மை இல்லை, பக்குவமின்மையால, பக்குவம் இல்லாததால அல்ல பக்குவமின்மை.
பற்றமாட்டாமல் பருப்பொருளாகிய ஆணவ இருளில் அகப்பட்டு அழுந்தி நிற்கிறது. அப்ப பருப்பொருள் இங்கே ஆணவம், நுண்பொருள் திருவருள். அப்ப பருப்பொருளாகிய ஆணவ இருளில் அகப்பட்டு அழுந்தி நிற்கிறது. இருளில் நிற்போர் என்றுமே இருளில் இருந்து விடுவதில்லை. அப்ப இருளுக்க இருக்கிறவைகள் எப்பவுமே இருளுக்க இருக்க மாட்டினாம். இருளில் இருக்க விரும்புவதும் இல்லை. இருளில் இருக்கவும் மாட்டினோம், இருளில் இருக்க விரும்புவதும் இல்லை. அவ்விருளை நீக்கவே நீக்கிக் கொள்ளவே யாவரும் முயல்கின்றனர். அந்த இருளை நீக்கிக் கொள்ளத்தான் எல்லாரும் முயல்கின்றனர், வழி தேடுகின்றனர். வழியும் தேடி நம்ம எப்படி இந்த இருளை போக்கலாம் என்று. அதுபோல ஆணவமாகிய இருளிடை அகப்பட்டவரும், எப்படி அந்த இருளை நாங்க போக்கிக் கொள்ள எப்பவுமே இருட்டுக்கே எங்களுக்கு இருக்க விருப்பம் இல்லை, விருக்க விருப்பமும் எங்களுக்கு இருக்க மாட்டது. அந்த இருளை எப்படி போக்குறேன்னு தான் நாங்க வழியை தேடுவோம். அதுபோல ஆணவமாகிய இருளிடை அகப்பட்டவரும் அதனை நீக்கிக் கொள்ளும் முயற்சியை இன்று மேற்கொள்ளவில்லை என்றாலும் இனிவரும் காலத்திலேனும் மேற்கொள்வர் என்பது உறுதி. அப்படி அந்த இருட்டை போல ஆணவமாகிய, எங்களுக்கு இங்க ஆணவத்தை இருட்டோடு தானே எப்படின்னா, ஆணவமாகிய இருளே அகப்பட்டவையும் அதனை நீக்கிக் கொள்றதுக்கு முயற்சியை மேற்கொள்ளுவினம். இன்றைக்கு இல்லாவிட்டாலும் எப்போவோ வருங்காலத்தில் என்றாலும் அவர்கள் மேற்கொள்வர் என்பது உறுதி. நிச்சயமாக மேற்கொள்ளுவினம். அப்பதான் நீ முத்திக்கு போவினம். ஏனென்றா எல்லா உயிர்களுமே முத்தி அடையத்தானே வேணும். அப்ப ஆணவ மலம் இருக்கேக்க முத்திக்கிடம் இல்லை. உலகில் அதான் இந்த இனிவரும் காலத்திலேனும் மேற்கொள்வர் என்பது உறுதி. அடுத்து என்ன சொல்லினோம்டா, உலகில் அறியாமையில் நின்றோர் பின்னர் அதிலிருந்து நீங்கி அறிவு பெறுவதை காண்கிறோம். அப்ப உலகில வந்து அறியாமையில நின்றோர் பிறகு அதில இருந்து நீங்கி அறிவு பெறுவதை காண்கிறோம். இப்ப எங்களையே எடுத்துக்கொள்ளலாம். நாங்க தியானத்துக்கு முதல் எப்படி இருந்தோம், தியானத்துக்கு பிறகு எப்படி வந்து, அப்ப அறிவு கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். இது எதை காட்டுகிறது? இது எதை காட்டுகிறேன்டா, ஆணவத்தில் பிணிப்புற்றவர் சிறிது சிறிதாக அதிலிருந்து நீங்கி வருகின்றனர் என்பதையே இது காட்டுகிறது. அப்ப இது எதை காட்டுகிறேன்டா, ஆணவத்தில பிணிப்புற்று அதோட இருந்தவர் பிணிப்புற்று இருந்தவர்கள் சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதுண்டா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆணவ பிணிப்பில இருந்து நீங்கி வருகின்றனர் என்பதைத்தான் இது காட்டுது. மாந்தர் பக்குவ நிலையில் உயர்ந்து உயர்ந்து இறைவனை ப படிப்படியாக உணர்ந்து, அப்ப மாந்தர் பக்குவ நிலையில உயர்ந்து உயர்ந்து இறைவனை படிப்படியாக உணர்ந்து உணர்ந்து, அங்க உயர்ந்து உயர்ந்து பக்குவ நிலையில உயர்ந்து உயர்ந்து இறைவனை படிப்படியாக உணர்ந்து உணர்ந்து முடிவில் ஆணவத்தினின்று முற்றாக விடுபட்டு இறைவனை அடைவர். அப்ப முடிவில வந்து ஆணவத்தில நின்று முற்றாக விடுபட்டு இறைவனை அடைவர். அப்ப முழுவதுமாக விடுபட்டாதான் எங்களுக்கு இறைவனை அடையலாம். ஆசிரியர் உமாபதி சிவம் சிவப்பிரகாச நூலில் உயிர்களை குறிக்க வரும்போது ஓங்கி வரும் பல உயிர்கள் செய்யுள் முப்பத்தொன்பதுல முப்பத்தி மூன்றுல சொல்ற சிவப்பிரகாசத்துல என்கிறார். என்ன சொல்றார்? சிவப்பிரகாச நூலில உயிர்களை குறிக்க வரும்போது ஓங்கி வரும் பல உயிர்கள் என்று சொல்றார் சிவப்பிரகாசன். நாங்க படிக்க பார்க்கலாம் விவரிச்சு. அறியாமையிற் கிடக்கின்ற உயிர்கள் ஆணவ இருளின் வலி முழுவதையும் கொடுக்கும் கெடுக்கும் சாரி அறியாமையில் கிடக்கின்ற உயிர்கள் ஆணவ இருளின் வலி முழுவதையும் கெடுக்கும் பேரொளியாகிய திருவருளை படிப்படியாக பற்றி கொண்டு மேனிலை அடைவதற்குரியவை என்பது கருதியே ஓங்கி வரும் என்ற அடைமொழியை கொடுத்து கூறினார் எனலாம். அப்ப இங்க என்ன சொல்றார்? ஓங்கி வரும் பல உயிர்கள் என்று தானே சொல்றார். அப்ப ஏன் அந்த ஓங்கி வரும் என்ற அடைமொழியை கொடுத்தண்டா, அறியாமையில் தானே உயிர்கள் எல்லாம் ஆணவ இருளில வலிமையாக ஆணவ இருளின் வலி முழுவதையும் கெடுக்கும். அறியாமை கிடக்கின்ற உயிர்கள் ஆணவ இருளின் வலி முழுவதையும் கெடுக்கும் பேரொளியாகிய திருவருளை படிப்படியாக பற்றி கொண்டு. அப்ப ஆணவ இருள இருக்கிற இந்த ஆண் சாரி அறியாமையில் கிடக்கின்ற இந்த உயிர்கள் ஆணவ இருளின் வலி முழுவதையும் கெடுக்கும் பேரொளியாக, அந்த இருளை கெடுக்கும் பேரொளியாகிய திருவடியை திருவருளை படிப்படியாக பற்றி கொண்டு, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி கொண்டு வரும். படிப்படி இந்த ஆணவ இருள்ல இருந்து விடுபட்டு அதை கெடுத்து பேரொளியாகிய திருவருளை படிப்படியாக பற்றி கொண்டு மேநிலை அடைதற்குரியவை. மேநிலை அடைதற்குரியவை எவை? உயிர்கள். உயிர்களை பற்றி தானே சொல்லு. அடைதற்குரியவை என்பது கருதியே ஓங்கி வரும் என்று ஓங்கி வரும் என்று அடைமொழி கொடுத்து கூறினார் எனலாம். அடைதற்குரியவை என்றா உயிர்கள்.
தன்மையில தானே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஆணவ அறியாமையில இருக்கிற இது உயிர்கள் வந்து ஆணவ இருளின் வலி முழுவதையும் கெடுக்கிற ஒரு பேரொளியாகிய திருவருளை, பேரொளி வந்தா தான் இது போகும். அப்ப பேரொளியாகிய திருவருளை படிப்படியாக பற்றி கொண்டு மேல்நிலை அடையும். அப்ப ஆ- ஆணவ மலம் தேய தேய தேயத்தான் எங்களுக்கு இங்க வரும். நாங்க அடுத்தடுத்த குறள்ல வருகுது மலபரிபாகம், இருவினை ஒப்பு, சத்தினி பாதம் என்றெல்லாம். அப்ப அதுல நாங்கள் இன்னும் விளக்கமா பார்க்கலாம். அப்ப இதுதான் இருபத்தி ஒன்பதாவது குறள். அதுன்ற சொற்பொருளையும் சொல்றேன். குறளை இன்னொருக்கா சொல்லி போட்டு, ஒன்று மிகினும் ஒளிகரவாதே ஒளி கவராதேல் உள்ளம் என்று மகளாது இருள். அப்ப ஒன்று என்றது ஆணவ மலமாகிய இருள். ஒன்று ஆணவ மலமாகிய இருள். மிகினும் உயிரிடத்தில் மிகுந்திருந்தாலும் உயிர் திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக பெற்று அந்த ஆணவ இருளை படிப்படியாக நீக்கிக் கொள்ளும். அது பிரக்கெட்டுக்கு போட்டிருக்கிறான். உள்ளம் என்றது உயிர். இங்க உள்ளம் என்றது உயிரை குறிக்குது. சும்மா கேட்டா உள்ளம் என்றா மனம் என்று வரும். அப்ப எங்கெங்க அந்த சொல்லுகள் வருதோ அங்க பார்த்து தான் அதை பொருத்தி நாங்க பார்க்க வேணும். ஒளி கவராதேல் என்றா அவ்வாறு திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக உணரவில்லை ஆயின். ஒளி கவராது என்றால் அவ்வாறு திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக உணரவில்லை ஆயின் இருள் என்றும் அகலாது. அதுக்கு என்ன சொல்லினோம்டா, ஆணவ இருள் அவ்வுயிரை விட்டு என்றுமே நீங்காது என்றதுதான் இந்த குறளுக்கு சொற்பொருள் விளக்கம், சொற்பொருள் சொல்லி இருக்கிறான். அப்ப முப்பதாவது குறள். அதோட நாங்கள் அடுத்த நாலாவது அத்தியாயம் என்று நினைக்கிறேன். அருளது நிலை பற்றி நாங்க பார்க்கலாம். இருபத்தொன்பதும் முப்பதும் பார்த்தா நாலு நாலாவது அதிகாரம். ஓகே, நன்றி.